போது ஈஸ்வரனை பார்த்தோம், முன்னால செஞ்ச பாவம் பின்னால தீரும்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்க நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்கோ நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்க நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
குருவாயூர் போன போது கோவிந்தனை பார்த்தோம், முன்னால செஞ்ச பாவம் பின்னால தீரும்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்க நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
வடக்கு திசை நடக்கும் போது வனதுர்க்கைய பார்த்தோம், முன்னால செஞ்ச பாவம் பின்னால தீரும்.
முன்னால போங்க சாமி முன்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்க நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்கோ நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
முன்னால போங்க சாமி பின்னால வாரோம், மண்டல பூஜைக்கு போங்க நாங்க மகர ஜோதிக்கு வாரோம்.
அந்தி மலை ஏறி எங்க ஆறுமுகனை பார்த்தோம், முன்னால செஞ்ச பாவம் பின்னால தீரும்.
மங்கள.